Hi friends, welcome back to Madura lifestyle. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெசிபி என்னன்னா, சப்பாத்திக்கு சூப்பரான சைடிஷ் தான் பண்ண போறோம். நம்ம வைக்கிற கறி குழம்பு டேஸ்டே மிஞ்சிரும். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு கிரேவி தான் இன்னைக்கு நம்ம பண்ண போறோம். வாங்க எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி பண்றதுக்கு நான் 1 கப் அளவுல ராஜ்மா எடுத்திருக்கேன். இதுக்கு இன்னும் 2 பேர் கூட இருக்கு. இந்த பயரை சிகப்பு காராமணி, கிட்னி பீன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நீங்க சப்பாத்திக்கு மட்டும் இல்ல, சாதத்து கூடயும் பிசைஞ்சு சாப்பிடும்போது கறி குழம்பு டேஸ்ட்ல சூப்பரா இருக்கும். இந்த பயரை நம்ம ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சுக்க போறோம். கிரேவி பண்றதுக்கு 8 மணி நேரம் முன்னாடி இந்த பயரை கண்டிப்பா ஊற வச்சிடணும். நைட்டு செய்ய போறீங்கன்னா காலையில ஊற வச்சிருங்க, கரெக்டா இருக்கும். இந்த பயறு நல்லா ஊறிடுச்சான்னு எப்படி செக் பண்றதுன்னா, இந்த பயறு ஊறினதுக்கு அப்புறம் 8 மணி நேரம் கழிச்சு இந்த மாதிரி பயரை எடுத்து நல்லா அழுத்தம் கொடுங்க. 1/2 அது கட் ஆகும். இந்த ஸ்டேஜ்ல நல்லாவே ஊறிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம குக்கர்ல இதை அப்படியே மாத்திக்கலாம். பயிறு ஊற வைக்கிறதுக்கு தண்ணி அளவு எதுவுமே தேவையில்லை. நம்ம பயிறு ஊற வைக்கும் போதே பயிறு முங்குற அளவு தண்ணி இருந்தா போதும். இப்போ நம்ம அந்த தண்ணியோடய அப்படியே சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்து இப்போ 8 விசில் நம்ம வச்சு எடுத்துக்கலாம். 8 விசில் நல்லா வேக வச்சு எடுத்தாதான் பயிறு நல்லாவே வெந்திருக்கும். பயிர் எடுத்து கையில மசிச்சு பார்த்தீங்கனாலே கையில நல்லா மசிஞ்சு வந்துடும். பயிர் இந்த அளவுல வெந்திருக்கணும். ஈஸியா ஞாபகம் வச்சுக்கணும்னா 8 மணி நேரம் ஊற வைங்க, 8 விசில் வச்சு எடுங்க, கரெக்டா இருக்கும். இப்போ நம்ம கிரேவி ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கடாயில 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திருக்கேன். இதுக்கு வாசம் இல்லாத ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்க பட்டர் கூட சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட் நம்ம தாளிப்பு பண்ணிக்கலாம். அதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் அளவுல சோம்பு, 3 கிராம்பு, ஒரு துண்டு பட்டை, ஒரு அன்னாச்சி பூ, இதெல்லாம் எண்ணெயில சேர்த்துட்டு எண்ணெயில நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம சேர்த்த ஸ்பைசஸ் எல்லாம் நல்லாவே வறுபட்டு வந்துருச்சு. இப்போ நம்ம 2 மீடியம் சைஸ் அளவுல பெரிய வெங்காயம் பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. எண்ணெயில எந்த அளவுக்கு வதக்குறோமோ அந்த அளவுக்கு டேஸ்டா இருக்கும். இப்போ இது நம்ம ஓரளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறம் கட் பண்ணி வச்சிருக்க ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஓரளவுக்கு நல்ல கோல்டன் பிரவுன் ஆகுற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நம்ம நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்ததும் அதையும் நல்லா கலந்து விட்டு வதக்கிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம மீடியம் சைஸ்ல கட் பண்ணி வச்சிருக்கிற 2 தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை ஜாரில் நல்லா பிளெண்ட் பண்ணி வச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் நம்ம உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கினதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருந்த ஒரே ஒரு தக்காளி அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி ஓரளவுக்கு நல்லா இந்த ஸ்டேஜில் மசிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் நம்ம ஒரு மீடியம் சைஸ்ல தக்காளியை ஜாரில் அரைச்சிட்டு வந்துக்கலாம். அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தக்காளி இந்த மாதிரி எதுக்காக ஒரே ஒரு தக்காளி பழம் மட்டும் நான் அரைச்சி சேர்த்தேன்னா, கொஞ்சம் கிரேவியோட கன்சிஸ்டன்சி கொஞ்சம் திக்காக இருக்கிறதுக்காக தான் அரைச்சி சேர்த்திருக்கேன். நீங்கள் அரைக்காம சேர்த்தாலும் பரவாயில்ல, அப்படியே கட் பண்ணி 3 மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கோங்க. அடுத்து நம்ம 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 1 டேபிள் ஸ்பூன் அளவுல தனி மிளகாய் தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
மசாலா சேர்த்ததும் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது கூட நம்ம ஒரு அரை டம்ளர் அளவில் தண்ணி சேர்த்துக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் அரை டம்ளர் மட்டும்தான் சேர்க்குறேன். தண்ணி சேர்த்ததும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டோன்னே அந்த மசாலா ஃபுல்லாக தண்ணியை உறிஞ்சிக்க ஆரம்பிக்கும். இப்போ நல்லா அந்த தண்ணியை ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணிருச்சு. இப்போ இன்னொரு ஒரு அரை டம்ளர் அளவில் தண்ணி சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மொத்தமாக ஒரு டம்ளர் அளவுக்கு இப்போ நம்ம தண்ணி சேர்த்துருக்கோம். மசாலாவோட பச்சை வாசம் போகிறதுக்காக இந்த அளவில் தண்ணி சேர்த்து நம்ம ஓரளவுக்கு தண்ணி வத்துற அளவுக்கு சுண்ட விட்டுக்கலாம். இப்போ ஓரளவுக்கு நல்லாவே தண்ணி வத்திருச்சு. இப்போ நம்ம வேக வச்சு எடுத்த ராஜ்மாவை இது கூட சேர்த்துக்கலாம். நம்ம பயிர் வேக வச்ச தண்ணி தான் நான் இதுக்கு சேர்த்துருக்கேன். இன்னும் நான் எக்ஸ்ட்ரா எந்த தண்ணியும் சேர்க்கலை, இந்த தண்ணியே போதும். பயிர் சேர்த்ததும் நல்லா இதை வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவில் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நல்லா பாயில் பண்ணிக்கணும். ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா பாயில் பண்ணிக்கோங்க. அப்போ தான் பச்சை வாசம் போகும். அந்த மசாலாலாம் நல்லா பயிர் கூட உள்ளே இறங்கியிருக்கும். ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 7 நிமிஷம் கரெக்டாக இந்த மாதிரி பபிள்ஸ் வர ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி நல்லா குக் ஆனதுக்கப்புறம் இது கூட நம்ம முக்கியமான ஒரு பொருள் சேர்த்துக்க போகிறோம். இந்த அளவில் கஸ்தூரி மேத்தி எடுத்திருக்கேன். உங்ககிட்ட நீங்கள் இருந்தால் சேர்த்துக்கலாம், இது ஆப்ஷனல் தான். கஸ்தூரி மேத்தி சேர்க்கும் போது நம்ம ரெஸ்டாரண்ட் சாப்பிட்ற டேஸ்ட்டு அந்த ஃப்ளேவர் கண்டிப்பாக வரும். அந்த வாசமும் அதே மாதிரி இருக்கும். அதுக்காக தான் இது யூஸ் பண்ணுறோம். உங்ககிட்ட இல்லைன்னா நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணுறதுக்கு ஒரு 2 நிமிஷம் முன்னாடி சேர்த்துட்டு ஆஃப் பண்ணிடணும். இப்போ நம்ம கஸ்தூரி மேத்தி சேர்த்ததுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவில் பட்டர் சேர்த்துக்கிறேன். இந்த பட்டர் எதுக்காக சேர்க்கிறோம்னா பட்டரோட வாசமும் கஸ்தூரி மேத்தியோட வாசமும் சேர்த்து ராஜ்மா கிரேவியில மிக்ஸ் ஆகும்போது சூப்பரான ஃப்ளேவர்ல இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி ஒரு டைம் கிரேவி பண்ணி பாருங்க சப்பாத்திக்கு. அடிக்கடி இந்த மாதிரி தான் வச்சு சாப்பிடுவீங்க. அதே மாதிரி இது ரொம்பவும் ஹெல்த்தியானது கூட. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க 2 டேபிள் ஸ்பூன் அளவில் வேக வச்ச பயிர் சாப்பிட்டுட்டே வாங்க. பசியை நல்லா கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.